இன்று ரயில் வரும்போது railway gate ஐ மூடாமல் கேட் கீப்பர் அலட்சியமாக செயல்பட்டதால் தான் இந்த கோர விபத்து நிகழ்ந்திருப்பதாக விபத்தை நேரில் பார்த்தவர்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். விபத்து நடந்தது எப்படி என்றும் விபத்து தொடர்பாகவும் ரயில்வே காவல்துறையினர் தற்போது விசாரணையை தொடங்கியிருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. இது பற்றிய அண்மை தகவல்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயிலானி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஜெயிலானி, தற்போது அங்கு என்ன நிலை? ரயில்வே காவல்துறையைச் சேர்ந்தவர்கள் இன்னும் எவ்வளவு நேரத்திற்குள் அங்கு வர வாய்ப்பு இருக்கிறது? இது பற்றிய விவரம்.
Cuddalore மாவட்டம் செம்மங்குப்பம் பகுதியில் railway gate ஐ கடக்க முடிகின்ற நான்கு மாணவர்கள் மற்றும் அந்த வாகனத்தை ஓட்டிய ஓட்டுநர் உள்ளிட்டவர்கள் தற்போது விபத்தினால் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். குறிப்பாக கடலூரில் இருந்து சிதம்பரம் நோக்கி சென்ற ரயில் தற்போது இந்த வேனில் மோதியதால் விபத்து என்பது நிகழ்ந்திருக்கிறது. இந்த கோர விபத்தில் அப்பாவி மாணவர்கள் தற்போது படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். குறிப்பாக தற்போது முதற்கட்டமாக தமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் என்பது, அந்த railway gate ஐ மூடக்கூடிய பணியில் ஈடுபடக்கூடிய அந்த railway gate ஊழியர் உறங்கியதன் காரணமாகவே, அவரின் அலட்சியத்தின் காரணமாகவே இந்த விபத்து என்பது நிகழ்ந்திருப்பதாக தற்போது முதற்கட்ட தகவல் என்பது கிடைக்கப்படுகிறது. காரணம், அங்கு இந்த விபத்தை பார்த்த பொதுமக்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்து என்பது, railway gate ஊழியர் அந்த கேட்டை மூடவில்லை மற்றும் ரயில் வருவதற்கான எந்தவித சமிக்கையோ எச்சரிக்கையோ அவர் தெரியப்படுத்தவில்லை. இதன் காரணமாக வழக்கமாக அந்த பகுதியில் பயணம் மேற்கொள்வது போன்று அந்த வேன் பயணம் மேற்கொண்டிருக்கிறது. அந்த வேனில் ஒட்டுமொத்தமாக ஐந்துக்கும் மேற்பட்டவர்கள் பயணம் மேற்கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அந்த பயணத்தை மேற்கொண்ட அந்த வேன் திடீரென அந்த பகுதியில் வந்த அந்த ரயில் மோதியதன் காரணமாக ரயில்வே தண்டவாளத்தில் இருந்து ஐம்பது மீட்டர் அளவிற்காக வாகனம் தூக்கி எறிந்து வீசப்பட்டதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக வாகனத்தில் இருந்த மாணவர்கள் என அனைவருமே காயமடைந்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த விபத்தில் சம்பவ இடத்திலேயே ஒரு மாணவர் உயிரிழந்ததாக கூறப்பட்டது. அது மட்டும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கிராம மக்களின் உதவியோடு உடனடியாக இந்த விபத்து நிகழ்ந்த பகுதியிலிருந்து அந்த பாதி விபத்தில் சிக்கிய அந்த மாணவர்கள் உடனடியாக அருகாமையில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். இந்த நிலையில் இந்த விபத்தில் தற்போது இருவர் உயிரிழந்திருப்பதாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த ரயில் விபத்து என்பது நிகழ்ந்த பகுதியில் பதினொன்றாம் வகுப்பு மாணவி சாருமதி என்பவரும், அதே போன்று ஆறாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர் நிமலேஷ் ஆகிய இருவரும் உயிரிழந்திருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் நான்கு பேர் படுகாயங்கள் அடைந்து தற்போது சிகிச்சைக்காக அருகாமையில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. தொடர்ச்சியாக railway gate ஊழியரின் அலட்சியத்தின் காரணமாகவே இந்த விபத்து நிகழ்ந்ததாக பகுதி மக்கள் குற்றச்சாட்டினை முன்வைத்து வரக்கூடிய சூழ்நிலையில் பெரும் விபத்து நிகழ்ந்திருக்கிறது. அந்த பகுதியில் பொதுமக்கள் திரளாக திரண்டு தற்போது போராட்டம் எழக்கூடிய சூழல் என்பது அங்கு நிலவி வருகிறது. அதனால் அந்த பகுதியில் பதட்டமான சூழல் என்பது நிலவி காட்சி என்பது பார்க்க முடிகிறது. எனவே தற்போது முதற்கட்டமாக ரயில்வே துறை சார்பில் விசாரணை என்பதனை தொடங்கியிருக்கிறார்கள். இந்த விபத்து எதன் காரணமாக நிகழ்ந்தது, யாருடைய தவறின் காரணமாக இந்த விபத்து நிகழ்ந்தது, மனித தவறின் காரணமாக இந்த விபத்து நிகழ்ந்ததா அல்லது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த விபத்து நிகழ்ந்ததா என்பது தொடர்பான இந்த விசாரணையை தற்போது ரயில்வே துறை தொடங்கியிருப்பதாக தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. தற்போது அந்த விபத்து நடந்த அந்த செம்மங்குப்பம் அந்த railway gate பகுதிக்கு ரயில்வே துறையை சேர்ந்த ரயில்வே காவல்துறையினர், அதே போன்று railway gate அதிகாரிகள் ஆகியோர் தற்போது அந்த பகுதிக்கு வருகை தந்திருக்கின்றனர். அதே போன்று அந்த செம்மங்குப்பம் பகுதி கிராம மக்களும் தற்போது இந்த railway gate பகுதியில் திரண்டிருக்கிறார்கள். ரயில்வே கேட்டை இயக்க மறுத்த அந்த railway gate ஊழியரை தற்போது அழைத்து சென்று விசாரணை மேற்கொள்வதற்காக ரயில்வே துறை சார்பில் முயற்சி என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஆனால் அதற்கு அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவிப்பதாகவும் ஒரு தகவல் என்பது வெளியாகிறது. காரணம், railway gate ஊழியரின் அலட்சியத்தின் காரணமாக இந்த விபத்து என்பது நிகழ்ந்திருக்கிறது. எனவே அவர் மீது உரிய நடவடிக்கை என்பது எடுக்கப்பட வேண்டும். எனவே அவர் இங்கிருந்து அப்புறப்படுத்தக்கூடாது என்பதாக ஒரு தரப்பு பொதுமக்கள் தெரிவிப்பதாகவும் தகவல் வெளியாகிறது. எனவே தற்போது தொடர்ச்சியாக முதற்கட்டமாக ரயில்வே துறை சார்பில் ரயில்வே துறை காவல்துறையினர் மற்றும் ரயில்வே துறை சார்ந்த உயர் அதிகாரிகள் அந்த பகுதிக்கு வருகை தந்து முதற்கட்ட விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்கள். இது உண்மையில் railway gate ஊழியர் அலட்சியத்தின் காரணமாக அவர் தொழில் அவர் அவருடைய பணியை சரியாக செய்யாத காரணத்தினால் விபத்து நேர்ந்ததா அல்லது தொழில்நுட்ப காரணத்தின் காரணமாக, குறிப்பாக இந்த ரயில்வே கேட்டை ஏற்ற இறக்கம் செய்யக்கூடிய அந்த மிஷின் முறையாக செயல்படவில்லையா அல்லது அந்த சிக்னல் கொடுக்கக்கூடிய ரெட் கிரீன் லைட் தவறாக கொடுக்கப்பட்டதா என்பது தொடர்பான வகையில் விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தற்போது முதற்கட்டமாக அந்த கேட்டினை இயக்கக்கூடிய அந்த ஊழியரிடம் விசாரணை நடத்துவதற்கு திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது.
ஜெயிலானி, இந்த கோர விபத்தில் பள்ளி வேன் முழுவதுமாக சேதமடைந்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதனை அப்புறப்படுத்தும் பணி எப்போது தொடங்கும்? தற்போது விபத்து நடந்த பகுதியில் என்ன மாதிரியான சூழல் நிலவி வருகிறது?
நிச்சயமாக, அதாவது இந்த விபத்து என்பது பெரும் விபத்தாக நிகழ்ந்திருக்கிறது. ஏனென்றால் ரயில்கள் மணிக்கு பல கிலோமீட்டர் வேகத்திற்காக இயக்கக்கூடியது, குறிப்பாக நூறு கிலோமீட்டர் அளவிற்காக வேகத்தில் இயங்கக்கூடியது. இந்த நிலையில் இது போன்ற ஆளில்லா அந்த railway gate காரணமாக தற்போது இந்த விபத்து என்பது நிகழ்ந்திருக்கிறது. குறிப்பாக இந்த railway gate பகுதியில் இந்த ரயில்வே கேட்டை கடப்பதற்காக மேம்பாலம் அமைத்து தர வேண்டும் என்பதாக அப்பகுதி மக்கள் பலமுறை கோரிக்கை வைத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் அது தொடர்பாக எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் ஒவ்வொரு முறையும் ரயில்கள் சென்று வரும்போது இந்த பகுதியில் railway gate பகுதியில் நின்று செல்லக்கூடிய சூழல் என்பது நிலவுவதால் இதனால் பல மணி நேரங்கள் தாமதமாகியிருப்பதாகவும் இதற்கு முன்பு காலங்களில் இது போன்ற சம்பவங்கள் நிகழ்ந்ததாகவும் கூறப்பட்டது. இந்த நிலையில் இன்றைய தினம் இந்த railway gate என்பது மூடாத காரணத்தினால் வழக்கமாக செல்வது போன்று வாகனங்களை இயக்கலாம், எந்தவித ரயிலும் இந்த நேரத்தில் வரவில்லை என்பதாக கணித்து அந்த வேன் பள்ளிக்கு செல்ல வேண்டிய அவசிய அவசியத்தின் காரணமாக வழக்கம் போன்று இயக்கப்பட்டிருக்கிறது. இந்த இயக்கிய நேரத்தில் ரயில் அந்த வழியாக கடக்க முயன்றிருக்கிறது. குறிப்பாக கடலூரிலிருந்து சிதம்பரம் நோக்கி சென்ற அந்த ரயில் என்பது கடக்க முயன்றிருக்கிறது. இதன் காரணமாக இந்த வேனின் மீது ரயில் மோதியதில் வேன் கிட்டத்தட்ட அந்த மோ விபத்து நிகழ்ந்த இடத்திலிருந்து ஐம்பது மீட்டர் அளவிற்காக தூரத்திற்கு பல டன் வெயிட்டுடைய கூடிய அந்த வேன் என்பது தூக்கி வீசப்பட்டிருக்கிறது. ஒரு பல டன் இருக்கக்கூடிய அந்த வேனை தூக்கி வீசப்பட்டிருக்கிறது என்றால் அந்த விபத்து எந்த அளவிற்கான கோர விபத்தாக இருந்திருக்கும் என்பதாக நம்மால் நினைத்து பார்க்க கூட முடியாத அளவிற்காக பெரும் கோர விபத்தாக இந்த விபத்து நிகழ்ந்திருக்கிறது. இந்த விபத்தில் வேனில் ஐந்துக்கும் மேற்பட்ட மாணவர்களும் அந்த வாகனத்தின் ஓட்டுநரும் பயணித்ததாக கூறப்படுகிறது. இந்த ஓட்டுநர் உட்பட வாகனத்தில் பயணித்த அனைவருமே காயமடைந்திருக்கிறார். அதற்கான காரணம் என்பது அந்த வேன் முழுவதுமாகவே சேதமடைந்திருக்கிறது. குறிப்பாக அந்த வேனில் இருக்கக்கூடிய அந்த வேன் என்ற தடம் தெரியாத அளவிற்காக முழுவதுமாக சேதமடைந்திருக்கிறது. முதற்கட்டமாக அந்த வேனில் சிக்கியிருந்தவர்களை மீட்கக்கூடிய பணி என்பதை கிராம மக்கள் மேற்கொண்டார்கள். அது சம்பவ இடத்திலேயே மாணவர் நிமேஷ் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. அவரும் அதே போன்று காயமடைந்திருந்த அந்த மாணவியையும் உடனடியாக அங்கிருந்து மீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார்கள். மருத்துவமனைக்கு அழைத்து செல்லும் போது உரிய சிகிச்சை பலனின்றி தற்போது இருவர் உயிரிழந்திருப்பதாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. இருவர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதில் ஒருவர் பதினோராம் வகுப்பு சேர்ந்த மாணவியாகவும் மற்றொரு மாணவர் ஆறாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர் என்பதும் தற்போது நமக்கு தகவல் என்பது கிடைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் நான்கு மாணவர்கள் இந்த விபத்தினால் காயமடைந்திருப்பதாகவும் அவர்களுக்கும் தீவிர சிகிச்சை என்பது வழங்கப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. தற்போது ரயில்வே தண்டவாளத்தின் ஓரத்தில் இருந்து தற்போது அந்த வேன் முழுவதுமாக அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறது. தண்டவாளங்கள் தற்போது எந்தவித வேனும் இல்லாமல் இருந்தாலும் கூட தற்போது முதற்கட்டமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள், அதிகமான பொதுமக்கள் தற்போது அந்த பகுதியில் திரண்டிருக்கிறார்கள். அந்த செம்மங்குப்பம் பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய கிராம மக்கள் அனைவருமே தற்போது அந்த பகுதியில் திரண்டிருக்கிறார்கள். அதே போன்று விபத்தினால் உயிரிழந்த குடும்ப உறுப்பினர்களும் உறவினர்களும் தற்போது அந்த railway gate பகுதியில் சூழ்ந்திருக்கிறார்கள். ரயில்வே ஊழியர்களின் அலட்சியத்தின் காரணமாக இந்த விபத்து நிகழ்ந்திருப்பதாகவும் தற்போது அங்கே அதிகமான பொதுமக்கள் சூழ்ந்திருப்பதாலும் பதட்டமான சூழல் என்பது நிலவுகிறது. எனவே Cuddalore அந்த செம்மங்குப்பம் பகுதியில் அப்பகுதி காவல்துறையினர் தற்போது குவிக்கப்பட்டு வருகிறார்கள். ஏனென்றால் எந்தவித அசம்பாவிதமும் நிகழ்ந்துவிடக் கூடாது என்பதற்காக தற்போது காவல்துறையினரும் அங்கு குவிக்கக்கூடிய பணிகள் என்பது நடைபெற்று வருகிறது. ஒரு புறத்தில் இந்த வேன்கள் அப்புறப்படுத்துவதும் ரயில் சேவையை தற்போது அந்த சாலை வழியாக தொடங்குவதற்கான பணிகளும் ஒரு புறத்தில் நடைபெற்று வருகிறது. மற்றொரு புறத்தில் அந்த ரயில்வே ஊழியரை விசாரணை மேற்கொள்வதற்காக ரயில்வே துறையை சேர்ந்த அதிகாரிகளும் வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். மற்றொரு புறத்தில் பொதுமக்கள் அதிகமானவர்கள் தற்போது அந்த பகுதியில் திரண்டிருப்பதால் பதட்டமான சூழல் என்பது அந்த பகுதியில் காட்சியளிக்கப்பட்டு வருகிறதுமா.
ஜெயிலானி, இப்படி ஒரு கோர விபத்து நிகழ்ந்திருக்கும் நிலையில் பொதுமக்கள் ரயில்வே துறைக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவாக இருக்கிறது?
நிச்சயமாக, அதாவது இந்த பகுதியை பொறுத்தவரை, செம்மங்குப்பம் பகுதியை பொறுத்தவரை அந்த railway gate என்பது இருந்து வருகிறது. ஒவ்வொரு முறை ரயில் செல்வதற்கு முன்பும் பின்பும் பல மணி நேரம் இங்கே காத்திருக்கக்கூடிய சூழல் என்பது நிலவுவதாக இதற்கு முந்தைய காலங்களில் அப்பகுதி மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த பகுதியில் உயர்மட்ட மேம்பாலம் ஆகியவை அமைத்து தந்தால் தங்களுக்கு இந்த ரயில்வே கேட்டை கடப்பதற்கு மிகவும் எளிமையாக இருக்கும் என்பதாக கோரிக்கை என்பதனை வைத்திருந்தார்கள். ஆனால் அந்த கோரிக்கை என்பது நிறைவேற்றப்படாத இருந்த காரணத்தினால் தற்போது இந்த விபத்து என்பது நிகழ்ந்திருப்பதாகவும் ஒரு தரப்பு மக்கள் தெரிவிக்கிறார்கள். காரணம், railway gate இருப்பதன் காரணமாகவே இந்த railway gate மூடியதற்கு பிறகாகவும் கூட பலர் அவசரத்திற்கு செல்ல வேண்டும் என்பதற்காக விதிமுறைகளை மீறி பல பொதுமக்கள் அந்த ரயில்வே கேட்டுக்கு கீழே குனிந்து ரயில் வருவதற்கு முன்பாக கடந்து செல்வது உள்ளிட்ட செயல்களில் ஈடுபட்டு வந்ததாகவும் அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் தெரிவிக்கக்கூடிய கூற்றாக இருந்து வருகிறது. இப்படியான சூழ்நிலையில் அந்த பகுதியின் தேவையை பூர்த்தி செய்வதற்காக அந்த பகுதியில் உயர்மட்ட பாலம் ஒன்று அமைத்து தந்தால் சிறப்பாக இருக்கும் என்பதாக இதற்கு முன்னதாக கோரிக்கை என்பது வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இப்ப இந்த மாதிரியான சூழ்நிலையில் அங்க அந்த பாலம் இல்லாத காரணத்தினால் வேறு வழியின்றி அந்த செம்மங்குப்பத்தை கடந்துதான் அந்த பகுதியில் செல்லக்கூடிய மக்கள் செல்ல வேண்டும். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைய தினம் அந்த கேட் முறையாக மூடாதும் அந்த கேட் முறையாக இயக்கப்படாதும் காரணத்தினால் தற்போது அங்கு கடந்த வாகனம் என்பது விபத்தில் சிக்கியிருக்கிறது. நல்வாய்ப்பாக அங்கு ஒரே ஒரு வாகனம் மட்டுமே கடந்ததன் காரணமாக தற்போது அந்த வேன் மட்டுமே விபத்தில் சிக்கியிருக்கிறது. ஆனாலும் இந்த கோர விபத்தில் அந்த வேனில் பயணித்த அனைவருமே படுகாயம் அடைந்திருப்பது தற்போது பெரும் சோகத்தை இந்த Cuddalore மாவட்டத்தில் ஏற்படுத்தியிருக்கிறது, அந்த பகுதி மக்களிடத்திலும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதன் காரணமாக முழுவதுமாக அப்பகுதி மக்கள் அந்த பகுதியில் திரண்டிருக்கிறார்கள். railway gate ஊழியரின் அலட்சியம் காரணமாகவே இந்த சம்பவம் என்பது நிகழ்ந்திருக்கிறது. எனவே அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதாகவும் ஒரு தரப்பினர் தெரிவித்து அந்த பகுதியில் திரண்டு வருகிறார்கள். இதனால் அந்த பகுதியில் பதட்டமான சூழல் என்பது காணப்பட்டு வருகிறது. உமா.